ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. உங்களை என் தேவனாகிய கர்த்தர் மென்மேலும் பெருக செய்வாராக. நீங்கள் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். தேவ வசனம் உங்களுடைய இருதயங்களில் ஆட்கொள்ளணும். தேவ வசனம் நம்முடைய இருதயத்தை ஆட்கொண்டு அவைகளால் நாம் நடத்தப்படுவோமேயானால் அவர்கள் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீட்டை போல் இருப்பார்கள். பெருமழை வரும், பெருங்காற்று அடிக்கும், இந்த வீட்டின் மேல் மோதும், ஆனால் அந்த வீடு அசையாமல் நிற்கும். நீதிமொழி மூன்றாம் அதிகாரத்தில் சாலமோன் ராஜா சொல்கிறான், கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. ஆண்டவராகிய கர்த்தர் இந்த உலகத்தில் பிறந்த போது யோவான் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலிருந்து சொல்லியிருக்கு, அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். நமக்குள்ளே வாசம் பண்ணினார். இங்கே சொல்லியிருக்கிறது, அந்த கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்தில் பூண்டு அவைகள் உன் இருதயத்தின் பலகையில் எழுதிக்கொள். அப்படி செய்தால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். அஞ்சு ஆறாம் வாக்கியத்தை ரொம்ப முக்கியப்படுத்துகிறேன். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல். எனக்கு எல்லாம் தெரியும், என்னை போல படித்தவன் யார், என்னை போல அறிவு படைத்தவன் யாரெல்லாம் நினைக்காதபடி உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்து. உன்னுடைய வாழ்க்கையின் பிரயாணத்தில், அது ஒருவேளை சுவிசேஷ பிரயாணமாக இருக்கலாம், தொழில் பிரயாணமாக இருக்கலாம், படிப்பு பிரயாணமாக இருக்கலாம், உன் வாழ்க்கையினுடைய எல்லா பிரயாணங்களிலும் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரை நம்பிக்கையாயிருந்து அவரை நினைத்துக்கொள், அவரை நினைத்துக்கொள். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்படி நினைத்து நீ நடப்பாயானால் கர்த்தருடைய வசனம் சொல்லிருக்கிறது, அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், குண்டும் குழியுமா கிடக்கிற பாதை, கோணல் மாறுபாடான பாதை, இந்த பாதையெல்லாம் உங்களுக்காக எனக்காக அவர் சரிப்படுத்துவார். எப்ப சரிப்படுத்துவார்? உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவர் நினைவாயிருந்தால் அவர் உன் பாதைகளை செவ்வையாக்குவார். அப்படின்னு சொன்னா நம்முடைய நடையில நாம் பிசக மாட்டோம், சறுக்க மாட்டோம், விழமாட்டோம். செவ்வையான பாதையில நடக்க எனக்கும் உங்களுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். கண்டிஷன் என்ன? உன் சுய புத்தியின் மேல் சாயாதே, கிருபையும் சத்தியமும் உன் இருதயத்தை விட்டு விலகாதிருப்பதாக. அதை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். இப்படி வாழ்ந்தால் பாதைகளை தேவனாகிய கர்த்தர் செவ்வைப்படுத்துவார். கேட்கிற உங்களை மாத்திரமல்ல, எனக்கும் அதை செய்வார். ஸோ நமக்கு தேவனாகிய கர்த்தர் அப்படி செய்ய இந்த காலையில நம்மை தாழ்த்தி தருவோம். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நம்முடைய பாதப்படியில வருகிறோம். நாங்கள் கர்த்தாவே, எங்கள் சுய புத்தியின் மேல் சாயாமல் உமது பேரில் நம்பிக்கையாக இருந்து உம்முடைய வழிகளிலெல்லாம் உம்மை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு ஒத்தாசைப்படும். கிருபையும் சத்தியமும் எங்கள் இருதயங்களை ஆட்கொள்ளட்டும். அப்பொழுது எங்கள் பாதைகள் செவ்வையாக இருக்கும். நீர் செவ்வைப்படுத்துவீர். செவ்வையான பாதைகளில் நடக்க எங்களுக்கு ஒத்தாசைப்படும். அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எவ்வளவு நல்ல வார்த்தைகளை இந்த காலையில தந்திருக்கிறார். அதை இருதயத்தில் சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். கிருபையும் சத்தியத்தினாலே இருதயத்தை நிறைத்துக் கொள்ளுங்கள். வேற ஒண்ணும் வேணாம், அதை நிறைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் பாதைகளை, என்னுடைய பாதையை, நம்முடைய பாதையை அவர் செவ்வையாக்குவார். God bless you abundantly today, again and again and again. Amen.